ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 50 மாதிரி வினாத்தாள் வந்து நியூ சிலபஸ் குரூப் 4க்கு தமிழ் பேஸ்டு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 31வது வினாத்தாள் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து 30 வினாத்தாள் முடிச்சிருக்கோம். 3000 கொஷின் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். 50 தமிழ் மாதிரி வினாத்தாள்னு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு போயிட்டு பார்க்காத வீடியோலாம் பார்த்து முடிச்சிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80லிருந்து 85 கொஷின்ஸ் வந்து இலக்கணம் பேஸ்டு இருக்குது. தென் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இலக்கியம் வந்து கொஷின்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாமே வந்து எங்கேருந்து எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட இந்த நம்ம நியூ சிலபஸ்க்கு மாதிரி இருக்கிற கொஷின் பேப்பரில் தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணும்போது என்ன பெனிஃபிட்னா, இதுலேருந்து கொஷின்ஸ் ரிப்பீட்டட் ஆகலாம். இப்போ நியூ சிலபஸ்னு பார்த்து பயப்பட தேவையில்ல. இது போல் தான் கொஷின் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு அசம்ஷன் வந்துடும். தைரியமாக போயிட்டு நம்ம எக்ஸாம் எழுதலாம். ப்ரீவியஸ் இயர்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 questions வந்து ரிப்பீட்டட் ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின். அதாவது மினிமம் வந்து ஒரு 50 வினாத்தாளாவது ரெஃபர் பண்ணியிருந்தால் தான் அந்த கொஷின் ரிப்பீட்டட் ஆயிருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இல்லைனா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க குரூப் 4, குரூப் 2, குரூப் 2A, group 1 படிக்கிறவங்களுக்கு ஒரு சில மெட்டீரியல்லாம் அதில் இருக்கும். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து ஃப்ரீ டெஸ்ட் எதனா கண்டக்ட் பண்ணாலும் நம்ம சொல்லுவோம் ஃப்யூச்சரில். இது எப்போ நடக்கும்னா எக்ஸாமுக்கு கிட்ட மாடல் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. தென் வந்து நம்ம ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா 459 மொத்தமாக வந்து ஒரு 30 டெஸ்ட் இருக்குது. 30 test plus 3000 questions, private material, then வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல், என்னோட புக் மெட்டீரியல், என்னோட நோட்ஸ் எல்லாமே வந்து அதில் கொடுத்துருவேன். வீடியோ கிளாஸஸும் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு வந்துடும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதோட டீட்டெயில் வந்து ஷெடியூல் PDF லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப் டு வந்து ஜூன் 30 வரைக்கும் வந்து இந்த பேட்ச் ரன் ஆகும். ஜூலை 13 வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். இது ஜூன் 30 கிட்டலாம், ஜூன் 15 கிட்டவே உங்களுக்கு எல்லா ஷெடியூலும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து ஒரு 5 டெஸ்ட் என்ன இருக்குன்னா model exam, full model exam நடக்கும். அதுதான் வந்து ஜூன் 30 வரைக்கும் போகும். ஓகேங்களா? அந்த லாஸ்ட் 10 to 15 days உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை ஆல்ரெடி எழுதுனவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 130 நாட்களும் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா தமிழும் சரி ஜிஎஸும் சரி கரெக்டாக நீங்கள் உள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து ஷெடியூலோட லிங்க்கும் தென் வந்து வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோ ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்தே ஒரு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் நிறைய வந்திருக்கு. ஆல்ரெடி கேட்டவங்களும் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு டவுட் எதுவும் இல்லைனா மட்டும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் டவுட் கிளியர் ஆகும், இல்லைனா கிளியர் ஆகாது இல்லைங்களா? நீங்கள் எப்போவுமே பேட்சோ இல்லை எதனோ ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்புக்கு அதில் புரியலனா வந்தால் கொஷின் கேளுங்க. அதில் ஆன்சர் சொல்லியிருக்க கொஷினே வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஓகேங்களா? அதோட டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அது வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அமௌண்ட் வந்து 459. தென் வந்து 30 test, 3000 question, video classes, PDF material எல்லாமே வந்து குரூப்பில் வந்துடும். ஆல்ரெடி வந்து தமிழுமே ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதுவுமே போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபுல் டீட்டெயில்னால் நீங்கள் வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். அடுத்து நூலாசிரியர்கள். இத்தனை கொஷின் பேப்பர் நம்ம பார்த்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம் தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டும் கொஷின் பேப்பரில் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதையே வச்சுருக்காங்க. எல்லா கொஷின் பேப்பரில் நம்ம இலக்கணம் தான் அதிகமாக இருக்கும். சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியமும் நமக்கு வந்து ஒரு 15 கொஷின் இருக்கே, அது ரிலேட்டடாகவும் நீங்கள் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த கொஷின் பேப்பரும் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து காற்றிலே மிதந்த கவிதை, இது வந்து மு. அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கிவா ஜெகநாதன். காற்றிலே மிதந்த கவிதை அன்னகாமு. ஏட்டில் எழுதா கவிதை ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. காற்றில் மிதந்த கவிதை மு. அருணாச்சலம். பவளக்கொடி மாலை கருணாந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கிவா ஜெகநாதன் அவர்கள், ஓகேங்களா? அடுத்து நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வானமாமலை. நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் வானமாமலை. அதுபோல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கேட்குறவங்களுக்கும் டவுட் வருது. இந்த கொஷின் பேப்பர் எல்லாமே நான் 50 மாதிரி வினாத்தாள் எழுதியிருக்கல, 5000 கொஷின், அதுதான் உங்களுக்கு வந்து நம்ம தொகுத்து என்ன பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழும் சரி, அதுபோல் ஜிஎஸ்க்குமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நிறைய டவுட் கேட்குறீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டவுட் கேட்குறவங்க எல்லாமே வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க ப்ரைஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நாம் வந்து கிளாஸ் எடுக்கிறோம்ல, அந்த கொஷின் பேப்பர் தான் உங்களுக்கு தெரியும் தரம், ஓகேங்களா? தனியாக எதுவும் தர்றதில்ல. பாலிட்டிக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 1000 கொஷின் சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டு 5 இயர்ஸில் 500 கொஷினும், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 500 கொஷின் இருக்கும். இப்போ லாஸ்ட்டு 5 இயர் கொஷின் வந்து நிறைய பேர் பை பண்ணிட்டுருக்காங்க, அது வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். அடுத்து பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கதுன்னா முத்து வளம் மிக்கது. பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கது, முத்து வளம் மிக்கது. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். காவடி சிந்தின் ஆசிரியர் வந்து அண்ணாமலையார். காவடி சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆரண்ய காண்டம் சிலப்பதிகாரத்தில் இல்லை. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் இது எல்லாமே வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது. ஆரண்ய காண்டம் வந்து பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் வரும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம், ஓகேங்களா? அது செக் பண்ணி பாருங்கள். அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இரட்டை காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை காப்பியம், முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், இதுபோல் நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 15க்கு மேலே சிறப்பு பெயர்களே இருக்குது. குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், அதுபோல் வந்து தமிழ் காப்பியம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சிலப்பதிகாரத்திற்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு, கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை வந்து குலோத்துங்க சோழன். கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன் அவை. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் இரு நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் இரு நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். இப்போது இலக்கணம் மட்டும் கேட்டிருக்காங்களே, நமக்கு புக்கில் வந்து இலக்கியம் தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டுலாம் வந்து நிறைய கேட்க மாட்டாங்களோ அப்படின்னு நம்ம அது கெஸ் பண்ணியும் படிக்க முடியாது. ஓகேங்களா? ஒரு கொஷின் பேப்பர் நமக்கு வெளியே வந்தால் தான் தெரியும் அவங்க எப்படி கொஷின் எடுக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா இப்போ வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால கொஷின் மேக்ஸிமம் வந்து டஃப்பாக்க தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே ஓரளவுக்கு படித்து வச்சுக்கணும். கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டமாகும். அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணத்தில் வரும். அயோத்திய காண்டத்தில் 13 படலங்கள் இருக்குது. இதில் வந்து காண்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரிவுன்னு சொல்லுவாங்க, படலம் வந்து பார்த்திங்கன்னா உட்பிரிவுன்னு சொல்லுவாங்க. அடுத்து புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை டேஸ் காணப்படும், வாய்மையால் காணப்படும். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள்னா பாலை திணைக்குரிய தொழில்கள். வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள்னா பாலை திணைக்குரிய தொழில்கள். கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்கனா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. சு சமுத்திரம், சமுத்திரம்ல என்ன இருக்கும்? மணல் இருக்கும். அங்கே மணல்னா பாலை. ஓகேங்களா? அதை அப்படியே என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு ஆசிரியர் எழுத நூல்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஆசிரியர் பெயரை ஷார்ட்கட்டாக வச்சுக்கிட்டு நூல்களை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ சமுத்திரம், அதுதான் உங்களோட ஷார்ட்கட் நேமு. அதில் சமுத்திரம்னா கடல், கடலில் என்ன இருக்கும்? மணல் இருக்கும். மணல் எங்கே இருக்கும்? பாலையில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ கடலுக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம்? தலையில் முக்காடு போட்டுப்போம். வெயில் அதிகமாக இருக்கும்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி மட்டும்தான் வளரும். மற்றது எல்லாம் வளர்ந்தா என்ன ஆகும்? வாடிடும். அப்போ வாடாமல்லி அது மட்டும் இருந்தால் தான், வாடாமல்லினா வந்து ஒரு மாதிரி என்ன கலர் சொல்லுவாங்க, கத்திரிப்பு கலரில் பூக்கும் பாருங்கள், அது நிறைய வெயில் வந்தாலும் தாங்கும், அது வந்து அங்கே வளரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டாக. நெக்ஸ்ட்டு, உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. நீங்கள் இப்போ நியூ சிலபஸ்ஸு புக்கு நிறைய படிக்க வேணாம்லாம் நினைக்கக்கூடாது. புக் பேக்கில் இருக்கிற மொழிபெயர்ச்சி திறன், கோடிட்ட இடங்கள், எதிர்ச்சொல், பொருள் கூறுக, இது போல் வந்து பொறுத்துக எல்லாமே நீங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. அதனால் புக்கில் டச் பண்ணாமல் விட்டுறாதீங்க. சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாதுன்னா உயிரெழுத்து பொருந்தாது. உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் எல்லாமே 10 இருக்குது சார்பெழுத்துக்கள். இதில் உயிரெழுத்து ஏன் வராதுன்னு கேட்டிங்கன்னா, உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. 30 எழுத்துக்கள், உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 சேர்ந்த 30 எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது பிற எழுத்துக்கள் வந்து தோன்றி வளர்வதற்கு காரணமாக இருப்பதால் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. பின்வரும் நற்றில் தாராபாரதி எழுதாத நூல் வந்து இருண்ட வீடு. இருண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசனுடைய நூல்களில் வரும். புதிய விடியல், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே வந்து தாராபாரதியோட நூல்கள். அடுத்து மரபு பிழையை நீக்கிய சொல்லை காண்க. கருங்குயில் கூவும், மயில் அகவும்னு வரணும், கிளி வந்து பேசும், யானை வந்து பிளிரும். அப்போது கருங்குயில் கூவும் மட்டும்தான் கரெக்டு. ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. அலை, இது வந்து கடல் அலை, இந்த அலை வந்து புற்று, அழை வந்து கூப்பிடு. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகாமல் சூஸ் பண்ணுங்கள். இது லா லா ழா வேறுபாடு. மயங்கோலி பிழைகள் 8 எழுத்துக்கள் இருக்குல்ல, அதில் வந்து 3 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓ, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி தரும் சொல் வந்து மதகு நீர் தாங்கும் பலகை. இது எப்படி படிக்கணும்னா, ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்று சேர்ந்த மாதிரி படிச்சுக்கணும். ஓ, மதகு நீர் தாங்கும் பலகையா அப்படின்ற மாதிரி நம்ம ஆச்சரியமாக கேட்குற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கோனா மதில், கோனா மதில், அப்புறம் அரசன் கூட வரும், இங்கே மதில். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சால்பு, சிலந்தி, சீருடை. இது வந்து சாசா வரிசை. ஓகேங்களா? சாசா, சி சி, அப்புறமா வந்து சு சு, சே சே, சை, அப்புறமா வந்து சோ சோ, சௌ. ஓகேங்களா? 12 எழுத்துக்கள் வந்துருச்சா? இப்படி வந்து இந்த எழுத்தில் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணோம். அப்போ வந்து சா தான் வந்து இல்லை, அப்போ சா கொடுத்துருக்காங்க, இந்த சீ கொடுத்துருக்காங்க, அப்புறம் இந்த சீ கொடுத்துருக்காங்க. 1 2 3, அதன் வரிசை பிரகாரம் தான் நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து சரியான அகர வரிசையை தேர்க. காக்கை, கீற்று, கூந்தல், கேணி. இப்போ நான் சாசா வரிசை எழுதுனேன்ல, அதே போல தான். ஓகேங்களா? அடுத்து முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இதற்கு என்ன சொல்லியிருக்கேன்? 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து எது உங்கள் மைண்டுக்கு சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். பொறுமையாக படிக்கணும். விட்டு விட்டு இலக்கண குறிப்பு தருக. அடுக்கு தொடர். இரட்டை கிளவினா மீனிங் வராது, பொருள் பிரித்தாலும் அடுக்கு தொடர் மீனிங் வரும். படபட அதாவது சேர்ந்தே வரும். விட்டு விட்டு இது வந்து பிரிந்து வரும். அடுக்கு தொடர்னா மீனிங் வரும், இரட்டை கிளவி வந்து மீனிங் வராது. இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக. 2 3. தாய் சேய், இது வந்து உம்மை தொகை. தாயும் சேயும் உம் உருபு மறைந்து வந்தால் அதை உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க.
அடுத்து வெண்கொடை, இது வெண்மை ப்ளஸ் கொடைன்னு பிரிக்கலாம். மை விகுதி வந்தால் பண்பு தொகை, இது ரெண்டுமே கரெக்டு. முறுக்கு மீசை வந்தார் என்பது அன்மொழி தொகை. கரும்பை தின்றான் என்பது வேற்றுமை தொகை. இங்கே கரும்பை ஐ உருபு மறைஞ்சு இருக்கு, அப்போ மறைஞ்சு வந்தால் அது வேற்றுமை தொகை. முறுக்கு மீசை வந்தார் என்பது அன்மொழி தொகை. அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? ஆன்சர் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் கொடுத்துட்டாங்க, அதுக்கு கொஷின் ஃபார்ம் பண்ணணும். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? ரோபோக்கள். அடுத்து மழைமுகம் காணா பயிர் போல. உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடு. வறட்சினா வாட்டம், துன்பம். மழைமுகம் காணா பயிர் போலனா மழை இல்லாமல் செடிகள்லாம் வாடி போயிடுச்சு, இதனால துன்பம் வருது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. உவமைக்கு பொருத்தமான பொருள் நினைத்தது ஒன்று, பிடித்த செயல் ஒன்று. ரெண்டுமே வந்து எதிர்பாராமல் நடக்கிறது. ஓகேங்களா? ரெண்டுமே அதாவது அட் அ டைமில் டபுள் விஷயம் நமக்கு பிடிச்சது நடந்தால் எப்படி இருக்கும், அதுதான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. உவமை தொடர் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். நியூ சிலபஸ் வந்து பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இக்குறளில் அமைந்துள்ள நயம் வந்து எதுகை. மோனை எதுகை இயைபுனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். மோனைனா கொடுத்துருக்கிற சீரில் முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இங்கே என்ன எழுத்து ஒன்றி வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல். பெருமை ரு, கருமமே ரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடி எதுகை வந்திருக்கு. அடுத்து மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவதா, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இயைபுனா கடைசியில் இருக்கிற சந்தம் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து கொடுப்பதுவும் கெட்டாருக்கு சர்வாயமற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெடுக்க. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாயமற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இது வந்து அடியலபடை தொடை, அடியலபட தொடை. அடுத்து யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் வள்ளுவர்? முன் உண்டது செரித்த பின் உண்பவருக்கு. மேலும் மேலும் வந்து சாப்பாடை சாப்பிட்டுனே இருந்தால் அது என்ன ஆகாது, மருந்து வந்து சாப்பிட்ற மாதிரி உடம்பை கெடுத்து தான் விட்டுரும். எப்பயுமே பசி எடுத்து சாப்பிட்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. அது பசி எடுத்து நம்ம சாப்பிட்டு லிமிட்டாக சாப்பிட்டோனாவே நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலை இல்லை. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை வந்து கருவேப்பிலை. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை கருவேப்பிலை. அடுத்து தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் வந்து கிரேக்கர். தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர். அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை.
அடுத்து நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது பாளையம். நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது பாளையம். பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பட்டினம். பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பட்டினம். அடுத்து தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் யார்? காமராசர். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் காமராசர். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். இதெல்லாம் வந்து யூனிட் 6 அண்ட் யூனிட் 5ல கவர் ஆகும். அதுக்கு முன்னாடி யூனிட் 8 யூனிட் 9ல கவர் ஆகும். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி வந்து சதுரகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுரகராதி. சரியானதை கண்டறிக. இதில் அனைத்துமே சரின்னு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். எஸ், தேவநேய பாவாணர் வந்து அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தவர். ஓகேங்களா? உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தவர். அடுத்து தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா அவர்கள். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மு. வரதராசனார். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மு. வரதராசனார். சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். இதில் கூற்றும் இரண்டுமே சரி, காரணமும் சரி கூற்றும் சரி. கூத்துப்பட்டறை எனும் நாடக குழுவை நடத்தி வந்தவர் முத்துசாமி அவர்கள். நா. முத்துசாமி வந்து கூத்துப்பட்டறை என்னும் நாடக குழுவை நடத்தி வந்தார். அடுத்து கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா அவர்கள். கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா அவர்கள். தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர், இதில் 1 4 மட்டும் தவறுங்க. ஆசிரியர் பணியாற்றிய இதழ் தவறாக கொடுத்துருக்காங்க. பாரதியார் இந்தியா விஜயா கரெக்டு. பெருஞ்சித்தனார் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு கரெக்டு. நா. பிச்சமூர்த்தி வந்து அன்னம் வீடு தூதுன்னு கொடுத்துருக்காங்க, அது கரெக்டு. மீ. ராசேந்திரன் தான் வந்து அன்னம் வீடு தூது வரும். நவ இந்தியா, ஹனுமன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் வந்து பணியாற்றிய இதழ்கள். இதில் வந்து தவறாக வந்து 1 4 கொடுத்துருக்காங்க. ஏசு காவியம் பாடியவர் வந்து கண்ணதாசன் அவர்கள். ஏசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா.
சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் வந்து பிசிராந்தியர் நாடகம். பிசிராந்தியர் நாடகம் இது வந்து பாரதிதாசனுடைய நூல். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் வந்து பிசிராந்தியர் நாடகம். இது பாரதிதாசன் அவர்களுடைய நூல். கிறிஸ்துவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரட்சண மனோகரம். ரட்சணிய மனோகரம். கிறிஸ்துவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரட்சணிய மனோகரம். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் பொய்கை ஆழ்வார். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் பொய்கை ஆழ்வார். அடுத்து தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர் சித்தர்கள். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் சித்தர்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். சினமான தீயறிவை புதைத்தாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் தருமன். சினமான தீயறிவை புகைத்தாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் தருமன். அடுத்து சீராபுராணம் எத்தனை காண்டங்களை உடையது? 3. சீராபுராணம் எத்தனை காண்டங்களை உடையது? 3. திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருத்தண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். குறுந்தொகை நூல் இது வந்து பார்த்திங்கன்னா 401 பாடல்களை கொண்டது. குறுந்தொகையை தொகுத்தவர் வந்து புரிக்கோ அவர்கள். குறுந்தொகை நூல் வந்து 401 பாடல்களை உடையது. தொகுத்தவர் வந்து புரிக்கோ அவர்கள். பொருந்தாத இணையை காண்க. நசைனா விருப்பம், யானா ஒரு வகை மரம், பொலிக்கும்னா உரிக்கும், பிடினா பெண் யானை, ஆண் யானை கிடையாது. நசைனா விருப்பம், பிடினா பெண் யானை வரணும், யானா ஒரு வகை மரம், பொலிக்கும்னா உரிக்கும். அடுத்து 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார் அவர்கள். 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார் அவர்கள். தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் 4000 பாடல்களை பாடி அருளியவர்கள் 12 ஆழ்வார்கள். தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் 4000 பாடல்களை பாடி அருளியவர்கள் 12 ஆழ்வார்கள். சிறு பஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? 5 வேர்கள். சிறு பஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறதுனா 5 வேர்களை குறிக்கிறது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. பொருத்தி விடை தேர்க. அவன், அவள், அவர் பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம்ன்றது உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். இது மொழிபெயர்ச்சி திறனில் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க, கவனித்து படிங்க. பாசிலை என்பது எப்படி பிரிக்கலாம்? பசுமை ப்ளஸ் இலைன்னு பிரிக்கலாம். பசுமை ப்ளஸ் இலைன்னு பிரிக்கலாம். அருந்துணை என்பதை எப்படி பிரிப்பீங்க? அருமை ப்ளஸ் துணை. அருமை ப்ளஸ் துணை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது நன்னூலோட ஒரு வரி. பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்று எழுவாய் தொடரில் வந்து வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஸ்டர்ம்னா புயல், டர்னோடனா சூறாவளி, டெம்செட்னா பெருங்காற்று, வேர்ல்வின்னா சுழல் காற்று. ஸ்டர்ம் புயல், டர்னோடனா சூறாவளி, டெம்செட்னா பெருங்காற்று, வேர்ல்வின்னா சுழல் காற்று. பொருந்தாத இணையை கண்டறிக. மில்லட்ஸ் சிறுதானியங்கள், ஹெர்ப்ஸ் மூலிகை, ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் முறி. ஜீன்னா பக்க விளைவுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறான ஒன்று. மரபணு தான் ஜீன். அடுத்து நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் தெரிவு செய்க. நிறுத்து, நிறுத்தல் என்பது தொழிற்பெயர், அதோட வேர்ச்சொல் வந்து நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. மயங்கு, மயங்கிய என்பது பெயரெச்சம், அதற்கு சரியான வேர்ச்சொல் மயங்கு. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் சூழ்வார். சூழ்ந்த பெயரெச்சம், சூழ்தல் தொழிற்பெயர், சூழ்ந்து வினையெச்சம். அப்போ சூழ்வார் என்பது தான் வினையாளனையும் பெயர். நட என்றும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். நட என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். அல், தல், அம், கை, வை, வி, சி, பு, து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகள். அடுத்து சரியான வரிசையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் தான் இப்படி கொடுத்துருக்காங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. அதான் சூரியன் உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. கொடுக்கப்பட்ட சொற்களில் தமிழ் பெயரை எழுதுக. படித்தல். சாரிங்க, கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. படித்தல். மார்கழி பெயர் சொல் வகையினை கண்டறிக. காலப்பெயர். மார்கழி என்பது காலப்பெயர். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. வினா தொடர் கேட்டவன் யார்? கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள். உணர்ச்சி தொடர் இது வரணும். ஆ எவ்வளவு உயரமான மரம். பிறவினை தொடர் பார்க்க வந்தான். பார்க்க வந்தான் என்பது பிறவினை, பார்க்க வந்தான் என்பது தன்வினை தொடர். இது வந்து இதில் வராது, பிறவினை தொடர் எதுவுமே கொடுக்கல. எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது தன்வினை வாக்கியம். பந்து உருண்டது தன்வினை வாக்கியம். பிறவினை சொற்களை கண்டறிக. 1 3 உருட்டினான் என்பது பிறவினை, பயிற்றுவித்தான் என்பது பிறவினை, பயின்றான் ஆடினான் என்பது தன்வினை சொற்கள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்னா செய்வினை. அவங்க ஒரு செயல் செஞ்சுருக்காங்க இல்லையா? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார் என்பது செய்வினை. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் ஆள்ன்ற வார்த்தை நடுவில் வந்தது, இயற்றப்பட்டது அப்படின்னு முடிஞ்சதா அது வந்து செயற்பாட்டு வினை. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் கவலை இல்லாமல் இருத்தல். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா என்பது கவலை இல்லாமல் இருத்தல்.
இது வந்து சொலவடைகள் ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க, அதில் கூட இருக்கும். குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம். அந்த சொலவடையை ஃபினிஷ் பண்ணணும்னா இதுதான். குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுதுதாம். நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடுக. முனைவர் ரா அரங்கநாதன். நூலக விதிகளை உருவாக்கியவர் முனைவர் ரா அரங்கநாதன். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்று சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிக்கா. தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்னும் சிந்தனையை கூறியவர் திருவிக்கா. தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். அடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். அடுத்து வரிது நிலைய காயமும் என வானத்தில் காற்றிலா பகுதியை கூறும் நூல் புறநானூறு. வரிது நிலைய காயமும் இது வந்து புறநானூறு. உரிமிடத்துதுவா உவர் நிலம் புறநானூறு. நிறைய இப்போ வந்து இது போல் கொஷின் கேட்க மாட்டாங்க, நமக்கு இலக்கணம் நிறைய வரும், இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. திரைக்கடல் ஒடியும் திரவியம் தேடு என்பது ஔவையாருடைய கூற்று. ஏன்னா ஔவையார் வந்து நமக்கு என்ன இருப்பாங்க, கான்செப்டில் இருக்காங்க நியூ சிலபஸில். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை ஒப்பாரி. மறைமுகமாக வந்து ஒரு சில விஷயம்லாம் கவர் ஆகும், அது நமக்கே தெரியாது. எதுக்கு வம்பு, நம்ம படிச்சுட்டு போயிடுவோம் எக்ஸ்ட்ரா. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை ஒப்பாரி. சிவப்பு ரிக்ஷா தி ஜானகிராமன், சக்கரவாகும் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாசா ராமாமிர்தம், திரிபுரம் அழகிரிசாமி. நூல்கள் அவர் எழுதின ஆசிரியர்கள். சரியான தொடரை தேர்ந்தெடு. 1ம் 2ம் சரி, 3ம் 4ம் தவறு. பகைவர்களின் ஆநிறையை கவர செல்லும்போது ஆட்கோட்பறையை முழங்குவர். அதுதான் ஆனா பசு, அதுதான் ஆக்கோட்பறைன்னு சொல்கிறாங்க. சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. விலங்கு தோலின் செய்து பலாமரப்பட்டையில் கட்டும் கருவி வந்து திமில்னு சொல்கிறாங்க, அது தவறு. பறை பாண்டில் எனவும் அழைப்பர்னு சொல்கிறாங்க, அதுவும் தவறு. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்னா தம்பிக்கு. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு கடிதம் எழுதினார்னா தம்பிக்கு அவர்கள். ஓகேங்களா, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு ஜிஎஸ் வந்து குரூப் 4 2025க்கான பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். 120 டேஸ் வந்து ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 49 only. Material, video classes, test எல்லாமே வந்து உங்களுக்கு 100 கொஷின் பிடிஎஃபாக கொடுத்துருவேன். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதுகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து டெலகிராமில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கே வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 26ஆம் தேதி பிப்ரவரி, 26ஆம் தேதி பிப்ரவரி என்ன ஆகுதுன்னா நமக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. 2, 3 மார்ச் அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். மார்ச்லேருந்து ஜூன் வரைக்கும் ஒரு 4 மந்த் வந்து நீங்கள் உட்காந்து ஒழுங்காக படிச்சிங்கனாவே ஓரளவுக்கு 70 100 கொஷனில் ஜிஎஸ்சில் ஒரு 85 அபோவ் 75 அபோவாவது நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.